Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம அப்பளமும் காஞ்ச மிளகாவும் வச்சு ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக ஒரே நிமிஷத்தில் ஒரு தட்டு சாதம் காலியாகிற அளவுக்கு ஒரு ரெசிபி பார்த்துடலாம். இது பண்ணுறது ரொம்பவே சிம்பிள், பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 6-7 அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அப்பளத்தை கலர் மாறாமல் பொரிச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். இதே போல் மீதி இருக்க எல்லா அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை அளவுக்கு நல்ல முத்தன தேங்காவா இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 5 மிளகாய் சேர்க்கிறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு இது போல கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொரகொரப்பா நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பா இருக்கணும். ஒரே அடியா அடிச்சிட்டிங்கன்னா தேங்காவில இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். பல்ஸ் மூட்ல விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை உடைச்சிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 அப்பளம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்பளத்தை முழுசாக சேர்க்காம இது போல் உடைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் 2 பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்பவும் அரைச்சிட்டிங்கன்னா மாவு போல் ஆகிடும். இது போல் 2 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தோட உப்பு சேர்த்து வடிப்பீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கையாலேயே. இது போல் கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டிக்கோங்க. இந்த ஒரு உருண்டையே ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை சூடான சாதத்தோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டா ஆஹா செம்ம டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. பாய்.